பெரியாரை சார்ந்து வந்த எல்லாரும் திராவிடம்னா என்ன
பெரியாரே எதிர்க்கிறாரு. பெரியாரே ஒண்ணு இல்லைன்றாரு, வீழ்த்துவோன்றார் திராவிடத்தை.
அதுதாங்க அவர் வந்து
திமுகவை வீழ்த்துவோம், திராவிடத்தை வீழ்த்துவோம், பெரியாரை ஒண்ணும் இல்லாம ஆக்குவோன்றாரு.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
தூய்மை பணியாளர்களுக்கும் 2-3 முறை அவர்களோட அந்த பேச்சுவார்த்தை நடத்த போகணும் போது அந்த சூழ்நிலையும் அங்க வந்து அமைஞ்சு வரல.
இல்ல, வாக்குறுதியை கொடுக்கலன்னு வேற சொன்னார் அமைச்சர் சேகர் பாபு.
இல்லை இல்லை
அப்படி எங்க கொடுத்தோம்னு கேட்டாரு. நம்ம கொடுத்துருந்தோம்ல. சிஎம் தலையிட்டு அதை ஒரு 6 அம்ச திட்டங்கள் அறிவிச்சிருந்தாரு.
போடாம
30,000 வீடு கட்டி தரதா, காலை உணவு கொடுக்கறதா இப்படிலாம் அறிவிச்சிருந்தாங்க. இது அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போதே செஞ்சிருந்தா இன்னும் அது கொஞ்சம் வேல்யூபிளா, இன்னும் சிறப்பா
அதுதான் சொல்ல வரேன். ஆரம்பிக்கும் போது அவங்களோட மனக்குமுறலா மட்டும் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கூட வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாருமே அதை பயன்படுத்துவாங்க.
எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க. பல போராட்டங்களை திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது போய் நின்றுருக்காங்க, எல்லாம் தானே.
கண்டிப்பா சிஎம் வந்து கண்டிப்பாக அதை சரி செய்து விட்டார்.
ஆனா சீமான் அந்த போராட்டத்துல கைதாகி அப்புறப்படுத்தப்பட்டு அவங்கள போய் பார்த்து இப்படி அவரு எடுத்த நடவடிக்கைகள், அவரு பேசின விஷயங்கள், அது திமுக அரசுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
அதனால ஒன்றும் சீமான் அண்ணன் நிறைய பேசிக்கிட்டே இருப்பார் சார். அவர் நம்ம கிட்ட மட்டும் பேசுறதில்ல சார். மனிதர்கள், மிருகங்கள் எல்லார் கூடயும் பேசுகிறவர் அவர். அவர் வந்து ஒரு உயர்ந்த மனிதர். அதனால் அதுக்கு வந்து பெருசாக நாங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு
இல்லை, மாடுகளோட பேசுறதோ இல்லை மரங்களோட பேசுறதோங்கிறது
அதுதான் சொன்னேன் சார். அவர் அதற்கும் அப்பாற்பட்டவர்.
மேய்ச்சல் நிலங்களுக்கு மாடுகள் வந்து போய் மேயணும். ஆனா நீங்க அதெல்லாம் தடுக்கிறீங்க, காடுகள் வனங்கள்ன்ற பேர்ல தடுக்கிறீங்க. இந்த பக்கம் மரங்கள் வந்து வளர்க்கறதுல இப்ப மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்கும் அரசுக்கு ஒரு நெருக்கடியாகவும் மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்கணுன்ற ஒரு நெருக்கடியாகவும் இதை பண்றாரு.
அரசுக்கு நெருக்கடி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவரோட கருத்தை வேணால் எடுத்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் நீங்கள் கவனத்துக்கு கொண்டு வரீங்க, ரைட், ஃபைன். பட் அதுக்கான நெருக்கடிங்கிறதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன்
மேம், திமுக எதிர்ப்பு தான் கடுமையை வச்சு தொடர்ந்து வளர்ந்து இன்னைக்கு 5
சார். அவர் அன்றிலேருந்தே திமுக தானே சார் வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. எங்களை வச்சு தான் சார் அவர் அரசியலே பண்ணிட்டு இருக்காரு.
திமுக எதிர்ப்பு இருக்கு. ஆனா அதுக்காக அதிமுகவை எதிர்க்கிறாரு, புதுசா வந்தவங்களையும் எதிர்க்கிறாரு, எல்லாரையும் தானே எதிர்க்கிறாரு.
ஒரு நாள் வந்து அதிமுக சப்போர்ட் பண்ணுவார், இன்னொரு நாள் அதிமுக திட்டுவார். திமுக மட்டும்தான் கண்டினியூஸாக எதிர்ப்பார். மிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என் தம்பி விஜய்னுவார், அடுத்த நாள் பேசுவார்.
ஏன் அப்ப திமுக மட்டும் எதிர்க்கிறாரு? அந்த திராவிடம்ன்ற அந்த மாயையை காட்டி இங்க தமிழர்களை எல்லாம் நீங்க எதிர்த்துக்கிட்டு தமிழர்களை எல்லாம் இங்க வீழ்த்தி கீழே வச்சிருக்கிறீங்கன்ற ஒரு
தமிழர்களை வீழ்த்தி கீழே வச்சிருக்கிறோமா?
திராவிடம்ன்ற பேர்ல இல்லாத ஒன்றுன்றாரு சீமான்.
எங்களை பொறுத்த மட்டும் திராவிடம் தமிழ் இரண்டும் ஒன்று. எது இல்லை? தமிழ் இல்லையா, திராவிடம் இல்லையா?
திராவிடம் திராவிடம் திராவிடம்
பெரியாரை சார்ந்து வந்த எல்லாரும் திராவிடம்னா என்னன்னு தெரியும்.
பெரியாரே எதிர்க்கிறாரு, பெரியாரே ஒண்ணு இல்லைன்றாரு, வீழ்த்துவோன்றார் திராவிடத்தை.
அதுதாங்க அவர் வந்து
திமுகவை வீழ்த்துவோம், திராவிடத்தை வீழ்த்துவோம், பெரியாரை ஒண்ணும் இல்லாம ஆக்குவோன்றாரு.
அப்பவும் இப்பவும் எப்பவும் Chennai Silks.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ தூய்மை பணியாளர்களோட போராட்டத்தை திமுக அரசு கையாண்ட விதமாகட்டும், இல்லை கவின் ஆணவ படுகொலையை திமுக சார்பில் யாரும் கண்டிக்கல, இப்படி சில விஷயங்களில் திமுக ஒரு மௌனம் காக்குது அல்லது அவங்க நடவடிக்கைகள் சரியில்லைன்ற ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாகிட்டு இருக்கிறதா பார்க்கலாமா இந்த மாதிரியான நடவடிக்கைகளால்?
இல்லை இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இப்போ கவினுடைய அந்த கொலை வழக்கையே வந்து 2 அமைச்சர்கள் போய் அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த எஃப்ஐஆரை போட்டு அவங்க சொன்னபடி கேட்டு அவங்கக்கிட்ட அந்த மறைந்தவரின் உடலை கொடுத்து அதுக்கான உரிய மரியாதையை செலுத்திட்டு வந்திருக்கோம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு வந்து நிறைய கோபங்கள் இருக்கும். ஏன்னா அவங்க இழந்தவர்களுக்கு ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபத்தில் அவர்களும் சில சொல்வார்கள். அதெல்லாம் வந்து நம்ம மறுக்க முடியாது. பட் ஒரு அரசாங்கம் என்ன கடமைகளை செய்ய வேண்டுமோ அதை கரெக்டான முறையில் அங்கே நிகழ்த்தி விட்டு தான் வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய KN Nehru sir போயிட்டு அங்கே கூட இருந்துட்டு தான் வந்தார்.
கே என் நேரு போயிருந்தார்.
அதே மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கும் 2-3 முறை அவர்களோட அந்த பேச்சுவார்த்தை நடத்த போகணும் போது அந்த சூழ்நிலையும் அங்கே வந்து அமைஞ்சு வரலை.
இல்லை, வாக்குறுதியை கொடுக்கலன்னு வேற சொன்னார் அமைச்சர் சேகர் பாபு.
இல்லை இல்லை,
அப்படி எங்கே கொடுத்தோம்னு கேட்டார். நம்ம கொடுத்துருந்தோம்ல.
வாக்குறுதி கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்துருந்தோம்னா வந்து இதில் வந்து நிறைய இந்த கம்பெனிஸும் இருக்குது, நம்ம லீஸ்க்கு எடுத்திருக்க கம்பெனிஸும் இருக்குது. ஸோ ஒரே ஒரு பாக்கெட் ஆஃப் பீப்புளை டப்புன்னு நம்ம வந்து கொண்டு போய் நிரந்தர பணியில் போற்ற முடியாது. அவங்களோட கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் அதில் தலையிட்டு அவரான அந்த சிறப்பு அம்சங்களையும் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, அது 13வது நாளுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமோ?
2-3 முறை வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அங்கே வந்து சூழ்நிலைகளில் வந்து சரியாக அமையாகமே கூடாமல்
எஸ் மேம். இல்லை, சிஎம் தலையிட்டு அதை ஒரு 6 அம்ச திட்டங்கள் அறிவிச்சிருந்தாரு. 30,000 வீடு கட்டி தரதா, காலை உணவு கொடுக்கறதா, இப்படிலாம் அறிவிச்சிருந்தாங்க. இது அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போதே செஞ்சிருந்தா இன்னும் அது கொஞ்சம் வேல்யூபிளா, இன்னும் சிறப்பாக.
அதுதான் சொல்ல வரேன். 2-3 முறை போராட்டத்தை நிறுத்துவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தும் போது அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லா ஒரு போராட்டத்துலேயுமே இருக்கும். அது வந்து ஆரம்பிக்கும் போது அவங்களோட மனக்குமுறலாக மட்டும் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கூட வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாருமே அதை பயன்படுத்துவாங்க.
எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க. பல போராட்டங்களை திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது போய் நின்றுருக்காங்க, எல்லாம் தானே.
கண்டிப்பாக எல்லாருமே நிற்பாங்க. அதில் நிறையா இதில் கொஞ்சம் வந்து அதிகப்படியாக இருந்த காரணத்தில் அவங்கள ரீச் பண்ணி அதை பண்ணுறதுக்கு கரெக்டான அந்த சமயம் இல்லாத காரணத்தினால் இத்தனை நாட்கள் போயிடுச்சு.
ம்
அதுக்கான காம்பன்சேஷனுக்கு தான் வந்து சார் வந்து நம்மளுடைய சிஎம் சார் எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள வீட்டில் கூப்பிட்டும் பார்த்து சுமூகமாக பேச்சுவார்த்தை முடிச்சு இன்னும் நிறைய திட்டங்கள் வரும்னு நம்ம மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசன் அவங்களும் அறிவிச்சிருக்காங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர். ஸோ கண்டிப்பாக அதாவது முதல் முதல்ல வந்து தூய்மை பணியாளர்களை அரவணைச்சு கொண்டு போனதே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். சரிங்களா? யாருமே வந்து அவங்கள எதுக்குமே சேர்த்துக்க மாட்டாங்க. பட் ஆரம்ப காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த காலத்துலேயே தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம எப்போவுமே அவர்களுக்கு வந்து அந்த மதிப்பையும் அவர்களுக்கு சேர வேண்டியும் செய்து கொண்டிருந்தாங்க. இது ஒரு சின்ன ஒரு அவங்களுக்கான எதிர்பார்ப்பு என்ன இருந்தது, இங்கே அது கவர்மெண்ட்டுக்கு ரீச் பண்ணாமல் கொஞ்சம் அதில் இருந்தது. பட் அதை வந்து இப்போ சிஎம் வந்து கண்டிப்பாக அதை சரி செய்து விட்டார்.
ஆனா சீமான் அந்த போராட்டத்துல கைதாகி அப்புறப்படுத்தப்பட்டு அவங்கள போய் பார்த்து இப்படி அவரு எடுத்த நடவடிக்கைகள், அவரு பேசின விஷயங்கள், அது திமுக அரசுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
அதனால் ஒன்றும் சார், சீமான் அண்ணன் நிறைய பேசிக்கிட்டே இருப்பார் சார். அவர் நம்மக்கிட்ட மட்டும் பேசுகிறதில்ல சார். மனிதர்கள், மிருகங்கள் எல்லார் கூடயும் பேசுகிறவர் அவர். அவர் வந்து ஒரு உயர்ந்த மனிதர். அதனால் அதுக்கு வந்து பெருசாக நாங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு
இல்ல, மாடுகளோட பேசுறதோ இல்ல மரங்களோட பேசுறதோங்கிறது
அதுதான் சொன்னேன் சார். அவர் அதற்கும் அப்பாற்பட்டவர். அது வந்து
சுற்றுச்சூழலுக்காக, எல்லா உயிர்களுக்குமாக அது ஒரு இம்பார்ட்டன்ஸ்.
சார், எல்லா உயிர்களுக்காக நீங்கள் பேசணும்னா உண்மையிலேயே அதை வந்து களத்தில் இறங்கி செய்யணும். சும்மா அதாவது மிருகங்களை கூப்பிட்டு நம்ம அங்கே நிற்க வச்சு பேசுகிறது வந்து அது வந்து அவங்களுக்கு புரியாது, அங்கே எதிர்க்கக்கூடிய. உண்மையிலேயே நீங்கள் வந்து அந்த மிருகங்களுக்கு செய்யணும்னா இந்த டாக் பைட்ஸ்னால எவ்வளோ பீப்புள் அஃபெக்ட் ஆகுறாங்க, எவ்வளவு ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்துட்டு அதுக்கு எதுவுமே குரலே கொடுக்கலையே அவர்.
ம். ம்.
ஏன் கொடுக்கல? ஸ்ட்ரீட் டாக்ஸ், ஸ்ட்ரே டாக்ஸ் வந்துட்டு இப்போ வந்து நம்ம தெருவில் விடுறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னால வந்த பிரச்சனை தான். அதை வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ணி திருப்பி வெளியில் விடணுங்கிறது தான்.
ம்.
அப்படி விடும்போது சைக்கலாஜிக்கலாக அந்த டாக்ஸ் எவ்வளோ அஃபெக்ட் ஆகுதுன்றதையும் நம்ம யோசித்து பார்க்கணும்.
Okay.
There is something called as psychology for the that that எல்லாத்துக்குமே உண்டுங்க.
நாய்க்கும் சைக்காலஜி இருக்கா? எஸ் எஸ், மூளை இருந்தா கண்டிப்பா இருக்கும்.
ஏங்க அதுவும் கண்டிப்பாக அதுவும் ஒரு உயிருள்ள ஒரு பிராணி.
ம். எஸ் எஸ்.
என்ன இன்னும் போய் மேலே சொல்ல போனோம்னா நாய் மாதிரி வந்து நுணுக்கமான ஒரு நன்றி உள்ள பிராணியை நம்ம பார்க்கவே முடியாதுங்க.
இன்னும் மூர்க்கமாயிடுமோ? ஏ ம்.
அது வந்து உங்களோட பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது காட்டுற அன்பும் நம்ம வந்து அதுக்கிட்ட இருந்து பிரியவே முடியாது.
ஆனா கூட்டமா சேர்ந்து குழந்தைகளை தேடி போய்.
அதுதான் சொல்ல வரேன். அதை வந்து தனிமையில் விட விட அதுகளுக்கு கஷ்டமாகுது.
ம்.
சரிங்களா? இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி அந்த பிராணிகளை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. யாரோ எங்கேயோ கல் எறிஞ்சிருப்பாங்க, அது அந்த கோவத்தை வேற எங்கேயோ கூட கொண்டு வந்து காட்டலாம். அதுக்குமே வந்து continuous assault on the road புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ரே டாகை பார்த்தீங்கன்னா அது நம்மளை நோக்கி வருதுன்னா நீங்கள் என்ன பண்ண போவீங்க? அடுத்து அட்டாக் பண்ண போவோம். அது அது என்ன பயம்னா நம்மளை அது முதல்ல அட்டாக் பண்ணிட்ட போகுதுங்கிற பயம்.
ம்.
இப்படி அதை வந்து ஒரு தொன்று தொட்டு அதை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கும் அது வந்து ஒரு இன்சல்ட் தானேங்க.
ம்.
It's a mental insult. அந்த மாதிரி ஒரு மென்டல் டிஸ்டர்பன்ஸை அந்த ஒரு நன்றியுள்ள பிராணிக்கு நம்ம கொடுக்கக்கூடாது.
ஆனா ஆனா மேம், எவ்வளோ பேர் போராடுறாங்க, எப்படி பாவம் இல்லை நாய் போய் ஸ்ட்ரீட் டாக்ஸ் இப்படி பண்றீங்களேன்னு.
நானுமே தப்பு சொல்லலை, நாய் உண்மையிலேயே நன்றி உள்ள பிராணிங்க.
எஸ், அதை போய் இப்படி நீங்க தூக்கிட்டு போயிடாதீங்க, அது தனியா இருக்குதான், ரோட்ல இருக்குதான்.
கரெக்டு. தூக்கிட்டு போயிடாதீங்கன்னா அப்போ இதுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ஃபார்முலேஷன் ஏதாவது ஒன்று செஞ்சாகணும். அது எதுக்காவது அதுக்கு ஒரு காப்பகத்தை வச்சு அதுக்கு ஒரு ப்ராப்பர் நரிஷ்மெண்ட்டை கொடுத்து அதுக்கான பண்ணணும்.
ம்.
இப்போ எல்லாத்தையுமே வந்து எல்லா தன்னார்வர்களும் வந்து முன்னே வரணும் இதை செய்யறதுக்கு. டாக் லவர்ஸ் எல்லாருமே வந்து டாக் லவர்ஸ் முன்னே வரலான்னு சொல்கிறேன்.
டாக் லவர்ஸ் வந்து இதை செய்யணுமா? ஆ ஆ.
கவர்மெண்ட் மட்டுமே இதை பண்ண முடியாது. ஏன்னா
ஆனா அவங்க சாப்பாடு போட ரெடியா இருக்காங்க. பட் இது
அதுதான் சார், அதுதான் நம்ம தப்பு பண்ணுறோம். அதுக்கு சாப்பாடு மட்டும் போதுங்கிறத யோசிக்கிறது தான் நம்ம பண்ணக்கூடிய தப்பு. அதுக்கும் வந்து அன்பு தேவை, சைக்காலஜி தேவை. ஸ்ட்ரே டாக்ஸாக ரோட்டில் இருந்தால் அதுக்கு அன்பு கிடைக்காது.
ம்.
அதை நம்ம துன்புறுத்திட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட்
ரோட்ல இருக்கிறதே துன்புறுத்தல் தான் நாய்க்கு.
துன்புறுத்தல் தாங்க. மழை வெயில் எல்லாத்துலேயும் அதுவும் தானேங்க பாடுபடுது. நீங்கள் என்ன ஷெல்டராக கொடுத்து வச்சிருக்கீங்க ரோட்டில்?
ம். ம்.
சாப்பாடு யார் வேணால் யார் வீட்டில் வேணால் வச்சுருவீங்க, ரைட்டு. ஷெல்டர் மழை பெஞ்சதுன்னா வெயில் சுத்தி இவ்வளோ டீஹைட்ரேஷனில் மனுஷனுக்கு மட்டும் டீஹைட்ரேஷன் வருதுன்னா நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிறீங்க, இளநீர் குடிச்சிக்கிறீங்க, போய் ரொம்ப மயக்கமாச்சுன்னா போய் டாக்டரை பார்த்துக்கிறீங்க, ட்ரிப்ஸ் போட்டுக்கிறீங்களே.
ம். ம்.
அப்போது அந்த பிராணி ஒரு வாயில்லா ஜீவன்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா?
இல்ல இப்ப எது நாய்களோட சுதந்திரத்தை பறிக்கிறதா இராதா? கொண்டு போய் ஏதோ ஒரு ஷெல்டர்ல வச்சிடுறோம் நம்ம அப்படின்னா, ரோட்ல இல்ல அப்படின்னா.
இதை மாதிரி வந்து ஒரு அன்அட்டெண்டடாக வெளியில் தெரியறதுக்கு அது ஒரு காப்பகத்தில் இருந்துச்சுனால தான் அந்த காப்பகத்தை ஒழுங்காக பார்த்துக்கிறாங்களான்ற அந்த எஸ்ஓபிஸை ஃபார்ம் பண்ணி நம்ம அந்த பிராணிகளை நல்ல விதமாக பார்த்துக்கலான்றதை நான் சொல்ல வர்றது.
ம். ம். என்ன இப்ப?
இது நான் சொல்கிறது மட்டுமே தீர்வுன்னு நான் சொல்ல மாட்டேன் நான்.
S S S S.
Because ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியாலஜி ஒப்பீனியன்ஸ் இருக்கும்.
ம். ம்.
பட் அந்த பிராணிகளை அதை மாதிரி வந்து விடாமல் அட்லீஸ்ட் ஒரு இடத்துல வச்சு அதை நல்ல விதமாக பராமரிக்கலாங்கிறது.
ரைட்.
ஏன்னா அதுவும் உயிர் சார்.
எஸ். ம்.
அதை மாதிரி ஒரு நன்றி உள்ள ஜீவனை நீங்கள் பார்க்கவே முடியாது.
Yes, okay. இப்போ பேக் டு சீமான். அவரு ஆனால் மாடுகளோட பேசுறது, மரங்களோட பேசுறதுங்கிறதுலாம் எஸ், அது ஒரு ஒரு அட்டென்ஷன். இதெல்லாம் கவனிங்க. மேய்ச்சல் நிலங்களுக்கு மாடுகள் வந்து போய் மேயணும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் தடுக்கிறீங்க. காடுகள் வனங்கள்ன்ற பேரில் தடுக்கிறீங்க. இந்த பக்கம் மரங்கள் வந்து வளர்க்கறதில்ல. இப்போ மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்கும் அரசுக்கு ஒரு நெருக்கடியாகவும், மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்கணுன்ற ஒரு நெருக்கடியாகவும் இதை பண்ணுறாரு.
அரசுக்கு நெருக்கடி இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவரோட கருத்தை வேணால் எடுத்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் நீங்கள் கவனத்துக்கு கொண்டு வரீங்க, ரைட், ஃபைன், அதை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். பட் அதுக்கான நெருக்கடிங்கிறதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன்.
மேம், திமுக எதிர்ப்பு தான் கடுமையாக வச்சு தொடர்ந்து வளர்ந்து இன்னைக்கு அங்கே
சார் அவர் அன்றிலேருந்தே திமுகவை தானே சார் வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. எங்களை வச்சு தான் சார் அவர் அரசியலே பண்ணிட்டு இருக்கிறாரு.
திமுக எதிர்ப்பு இருக்கு. ஆனா அதுக்காக அதிமுகவை எதிர்க்கிறாரு, புதுசா வந்தவங்களையும் எதிர்க்கிறாரு, எல்லாரையும் தானே எதிர்க்கிறாரு.
சார் அவர் ஒரு நாள் எதிர்த்து பேசுவார், திமுக மட்டும்தான் கண்டினியூஸாக எதிர்ப்பார். மிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என் தம்பி விஜயன்வார், அடுத்த நாள் பேசுவார். ஒரு நாள் வந்து அதிமுக சப்போர்ட் பண்ணுவார், இன்னொரு நாள் அதிமுக திட்டுவார். கன்சிஸ்டன்சி ஆஃப் ஸ்பீச்
ஏன் அப்ப திமுக மட்டும் எதிர்க்கிறாரு தொடர்ந்து?
அது அவரை தான். அந்த கேள்வி நீங்கள் அவரை தானே கேட்கணும். திமுகவை ஏன் அவர் எதிர்க்கிறாரு, எங்கள் மேலே என்ன காழ்ப்புணர்ச்சின்னு அவரை போய் கேட்டுட்டு வாங்க.
என்னன்னா, நீங்க தான் இங்க திராவிடம்ன்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்து அந்த திராவிடம்ன்ற அந்த மாயையை காட்டி இங்க தமிழர்களை எல்லாம் நீங்க எதிர்த்துக்கிட்டு தமிழர்களை எல்லாம் இங்க வீழ்த்தி கீழே வச்சிருக்கிறீங்கன்ற ஒரு
தமிழர்களை வீழ்த்தி கீழே வச்சிருக்கிறோமா?
திராவிடம்ன்ற பேர்ல திராவிடம் தான் உங்களுக்கு முதன்மையா இருக்கு.
திராவிடம்னா என்ன, தமிழ்னா என்ன?
சொல்லுங்க. நீங்க ரெண்டு டெஃபினிஷன் நீங்க தான் சொல்றீங்க. எங்களை பொறுத்த மட்டும் திராவிடம் தமிழ் இரண்டும் எது இல்லை?
இல்லாத ஒன்றுன்றாரு சீமான்.
தமிழ் இல்லையா திராவிடம் இல்லையா?
திராவிடம் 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 தமிழர்கள்.
திராவிடம் இல்லைன்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அவங்க பச்சை தமிழனே கிடையாது.
ஓ, பச்சை தமிழர்கள் திராவிடத்தை ஏத்துப்ப
பெரியாரை சார்ந்து வந்த எல்லாரும் திராவிடம்னா என்னன்னு தெரியும்.
பெரியாரே எதிர்க்கிறாரு. பெரியாரே ஒண்ணும் இல்லைன்றாரு.
அதுதாங்க அவர் வந்து, அதான் நான் சொல்றேன்ல, எதை தின்னா பித்தம் தெரியும்னு ஒரு பழமொழி இருக்கும். அந்த ஸ்டேஜில் போயிட்டு இருக்காரு அவர். பெரியாரே இல்லைன்னா அப்போ நம்ம வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களும், பெண்களுக்கு படிப்பாகட்டும், பெண்களுக்கு மறுமணமாகட்டும், பெண்களுக்கான சம உரிமையாகட்டும், பெண் அடிமையாகாமல் இருப்பதெல்லாம் வந்து யாரு சார் கூவி கூவி பேசினது?
கர்ப்பப்பையே தூக்கிடுன்னாரு பெரியாரு.
யாரு? அவர் எந்த கான்டெக்ட்ல, அதாவது அந்த ஒத்த வார்த்தையை எடுத்துட்டு நம்ம பேசக்கூடாது, எந்த கான்டெக்ட்ல அவர் சொன்னாருன்றத. அது இருக்கிற தொட்டு தானே அவங்கள வந்து ஒரு குழந்தை பிறக்கும் ஒரு மிஷினாக கருவியாக பார்க்குறீங்க. அப்படி பார்க்காதீங்கன்றதுக்கு சொல்லக்கூடிய உதாரணம் அது.
ஓகே.
ஓகேங்களா?
தமிழையே திட்டியிருக்காரு தமிழையே.
அவர் தமிழை எதுக்கு திட்டினாரு, அது என்னத்துக்காக சொன்னாருன்னா, எந்த மொழி நம்மளை வந்து கொண்டு போய் நல்ல இடத்துல சேர்க்குமோ அந்த மொழியை கற்றுக்கோங்க.
காட்டு மிராண்டி மொழி
தமிழ் சேர்க்கும் என்றால் கற்றுக்கொள்ளுங்கள், ஆங்கிலம் சேர்க்கும் என்றால் கற்றுக்கொள்ளுங்க. அதாவது இந்த மாதிரி தான் இந்த கட் காப்பி பேஸ்ட் பண்ணி நடுவில் இருக்கிற விஷயங்களை மட்டும் துண்டிச்சு துண்டிச்சு பண்ணுறது தான் இன்றைய காலகட்டத்தின் அரசியலாகிறது.
வீழ்த்துவோன்றார் திராவிடத்தை. திமுகவை வீழ்த்துவோம், திராவிடத்தை வீழ்த்துவோம், பெரியாரை ஒண்ணும் இல்லாம ஆக்குவோன்றாரு.
அது அவரோட தனிப்பட்ட கருத்து. பெரியார் இல்லாமல் திராவிடம் இல்லை, பெரியார் இல்லாமல்
அதான் பெரியார் இல்லாம திராவிடம் இல்லை. அதனாலதான் பெரியார் இவ்வளவு நாள் பெரியார கூட பேசல, திராவிடத்தை பேசிட்டு இருந்தாரு, திமுக பேசிட்டு இருந்தாரு. இப்ப திமுக பேசும்போது அங்க என்ன வருது? திராவிடம். திராவிடத்தை பேசும்போது என்ன வருது? பெரியார். அப்ப பெரியாரே அடி அப்படின்னு.
பெரியாரை தொட்டவர்கள்லாம் என்ன ஆகும்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அதோட நாங்கள் விட்டுடுறோம்.
ஓகே. எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியா போயிட்டு இருக்காரு. கூட்டங்கள் பாக்குறோம், நிறைய கூட்டங்கள் கூடுது.
ஆமா, எலெக்ஷன் வருது இல்லை சார், முன்கூட்டியே அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கிறாரு. போறது எந்த விதமான தப்பும் கிடையாது.
பயம் இல்லைங்களா அதிமுக திருப்பி வலிமையா போய் நிக்குதுன்னு?
ஏங்க எல்லாருமே தான் களத்தில் இருப்பாங்க. இதோ இன்னும் ஒரு 6-8 மாசத்துல நமக்கு நம்மளுடைய சட்டமன்ற தேர்தலை நோக்கி எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ எந்தெந்த மாநிலத்திலாம் சட்டமன்ற தேர்தலுக்கும் எல்லாருமே களத்தில் இறங்கி அவங்கவுங்க பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் பிரச்சாரத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து உச்சகட்டமான ஒரு.
வேணும்னு நீங்க ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு டிஸ்டர்ப் பண்றீங்க.
ஆமாம் சார், அதுக்குள்ளே ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை உட்கார வச்சு நாங்கள் அனுப்புகிறோம். எந்த மீட்டிங்காக இருந்தாலும் நம்ம ரோட்டில் காரை ஓட்டிக்கிட்டு போனாலும் அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே ஆள் இருக்கு இல்லை, அதுக்கு வழி விட வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. நார்மலாக இருக்கிற மனிதனுக்கு உண்டு. நீங்கள் இன்னும் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஆல் the மோர் நீங்கள் வந்து ஒரு செகண்ட் எல்லாரும் நகருங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் பாட்டுன்னு போயிட்டே இருக்க போகுது. ஏன் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ளோவில் பேச முடியாதா?
வேணும்னு டிஸ்டர்ப் பண்றதுக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அந்த மனப்பாடமாக பேசி வச்சது வந்து அப்படியே நீங்கள் வந்து அப்படியே கக்கிட்டாதானா? ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டா உங்களுக்கு ஸ்பீச் மறந்து போயிருமா
இல்ல மேம், நீங்க டிஸ்டர்ப் பண்றதுக்கு எல்லா இடத்துக்கும் வேணும்னே இப்படி அனுப்பிச்சிட்டு இருக்கீங்கன்றதான குற்றச்சாட்டு.
சார்? அவர் ஆம்புலன்ஸ் போகிற ரூட்டாக பார்த்து மீட்டிங்ஸை வச்சாருன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பாளியாக முடியுமா? ஆம்புலன்ஸுங்கிறது வந்து யாராக இருந்தாலுமே எங்களுடைய சிஎம் போகிற இதுலேயுமே வந்து ஒரு வாட்டி ஆம்புலன்ஸ் வந்து சிஎம் கான்வாயே வழி விட்டு ஆம்புலன்ஸ்க்கு முன்னாடி விட்டாங்களே, அந்த உதாரணம் அவர் பார்க்கலையா? அப்போனா நாங்களே வேணுன்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு விட்டுக்கிட்டோமாங்க. ஏன் எங்களோட டெப்டி சிஎம் திருவண்ணாமலையில் வந்துட்டு கேம்பெயின் பண்ணும்போது கேம்பெயினோட உச்சத்தில் இருந்தாங்க. அந்த எம்பி பக்கத்தில் நின்றுக்கிட்டு அவங்கள கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டோன்னே பின்னாடி திரும்பி பார்த்தா அங்கே ஆம்புலன்ஸ் வருது, இந்த வழியாக தான் போகணுமான்னு கேட்குறாரு. ஆமான்ன உடனே அப்போ நம்ம இதோட முடிச்சுக்கலான்ட்டு மொத்தமாக முடிச்சு கூட்டத்தையே வழிநகர்த்தி விட்டோம் தானே. கேம்பெயின் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, கேண்டிடேட் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏன்னா அப்போ நாங்கள் சொல்லிட்டோமா, எதிர்கட்சியின் சதிதான் இது, ஆம்புலன்ஸை நடுவில் விட்டாங்கன்ட்டு. இதெல்லாம் ஒரு பொருட்டா சார்? நீ கேம்பெயின் பண்ணுறது மக்கள்கிட்ட போய் பண்ணுங்க, ஆம்புலன்ஸில் வரவும் மக்கள் தான், அதுவும் உனக்கு ஓட்டு போட்டாங்க
எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுகின்ற கூட்டம், அதிகரிக்கக்கூடிய அந்த செல்வாக்கு, அதை பார்த்து ஒரு பயத்துல
சார். அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். அவர் வந்து அந்த துப்பாக்கி சூடு, இது தூத்துக்குடிக்கான துப்பாக்கி சூடு நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு முதல்வர் தான் அவர், கரெக்டுங்களா? அதே மாதிரி ஆம்புலன்ஸு டிரைவரு வரை இதுதான் சார் அவர், இதுதான் அவரோட ட்ரூ கலர்ஸ். இதுதான் இப்போ தான் அவரோட ட்ரூ கலர்ஸ் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான் அவரால் கேப்பபிலிட்டி முடியும், வேற எதை தாண்டி எதுவும் முடியாது. இப்படி வேணா
பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாரு, இப்ப வலிமை ஆயிருவாங்கல்ல.
பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாரு, அங்கேருந்து அமித்ஷா வந்து நாங்கள் அரசாட்சியில் பங்கெடுப்போங்கிறாங்க, இவர் அதுக்கு வாயே திறக்காம இருக்கிறாரு.
இல்லைன்னாரே இங்க
என்னது இவர் இல்லைன்றாரு, அவர் இருக்குன்றாரு, அதுக்கு முடிவு சொல்ல சொல்லுங்க, இருக்கா இல்லையா சொல்ல சொல்லுங்களேன். அவரு ஒரு உள்துறை அமைச்சர் டெல்லியிலேருந்து வந்து இருக்குன்றாரு, கரெக்டுங்களா? இவர் அந்த கட்சியோட தலைவர் இல்லைங்கிறாரு.
இல்லைன்றார். நயினார் என்ன சொல்றாருன்னா எடப்பாடி சொல்றதுதான்றார்.
ஆமாம், அவருக்கு இங்கே லோக்கல் அரசியல் தெரியும். பட் இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்துறை அமைச்சர்கிட்ட மாட்டி என்ன மொழி மொழி போகிறாங்கன்னு எலெக்ஷன் டைமில் நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு கிளாரிட்டி இல்லை பாருங்க. அவங்க எல்லாம் ஒரு கூட்டணியில் இருக்காங்க.
அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா மேம், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவது ஒவ்வொரு தொண்டனின் கடமைன்றாரு.
இதையெல்லாம் இப்போ டெல்லியில் தனி ரூமில் வந்து இவர்கிட்ட சொல்ல சொல்லுங்களேன், நம்ம உள்துறை அமைச்சர்கிட்ட போய் சொல்ல சொல்லுங்களேன். அதாவது இங்கே இவங்க பேசுகிறதான் அவங்களுக்கு தெரியலன்னு நினச்சிட்டு இவங்களும் பேசுகிறாங்க. அவங்க வேற ஒரு ஐடியாலஜியில் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன ஐடியாவில் இருக்காங்க?
அவர் தான் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார்ல, we will participate. அன்னைக்கு பக்கத்துலேயே தானே சேரில் உட்காந்துட்டு இருந்தார் நம்மளுடைய எடப்பாடியார். வாயை திறந்து ஒத்த வார்த்தை சொல்லலையே. ஏன் அந்த மீட்டிங்கில் கூட ஒன்றுமே பேசலையே? ஒரு ஒரு இது ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுறாங்க.
கூட்டணி ஃபார்ம் பண்றாங்க.
கூட்டணி ஃபார்ம் பண்ணுறதோட தர்மம் என்ன? எந்தெந்த கட்சிகள் ஒன்றா சேர்கிறதோ அந்த தலைவர்கள் வந்து ஒரு 2-3 நிமிஷம் பேசி ஆமான்னு சொல்கிறது தான். அமித்ஷா பேசுகிறாரு, அவர் பேசுகிறத ஆமோதிக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. நீ பேசுகிறத பேசு, நான் இருக்கிறேன்றது தான் அவர் கொடுக்க.
லாங்குவேஜ் பேரியரா இருக்கும்ல மேம்.
என்ன லாங்குவேஜ் சார்? அங்கே தான் தெளிவாக தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்கல்ல, அப்புறம் என்ன?
ஹிந்தி.
இந்த லாங்குவேஜ் பேரியர் வேற.
சரி, ஓகே, கூட்டணி பதம் அமையுது.
அதுக்கு தான் சார் சொல்கிறோம், இங்கிலீஷை வந்து எல்லாருக்கும் எல்லாம் கற்றுக்கோங்கன்ட்டு. லாங்குவேஜ் பேரியர் இங்கே மட்டும் இல்லை, நம்ம அவுட் ஆஃப் the country போனாலும் நம்ம டெவலப் ஆக முடியாது இல்லையா? அதுக்கு தான் இந்த மாதிரி மும்மொழி கொள்கைலாம் கொண்டு வராது. உன் ஸ்டேட்டில் உன் லாங்குவேஜை பேச, கம்யூனிகேஷனுக்கு இங்கிலீஷ் வச்சுக்கலாம். அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். யார் எந்த லாங்குவேஜ் வேணுமோ படிக்கட்டும்னு. அதுக்கு தான் நாங்க வந்து அதே தான், அங்கே தான் சார் வருவோம் நாங்கள்.
இருமொழி கொள்கை. எங்க சுத்தினாலும் இங்க வந்துடுறீங்க. நன்றி மேம், நன்றி. உங்களுடைய எனக்கு நீங்கள் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
Thank you sir. Thank you.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.